நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தபடி அடிக்கடி யாராவது உங்களை இப்படி திட்டுறாங்களா? பைத்தியம், லூசு, லூசு மாதிரி நீ பேசுற, நீ லூசு மாதிரி நடந்துக்கிற, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு உங்களை எல்லாரும் திட்டுறாங்களா? அதை நீங்க ஒர்க் பண்ற இடத்துல இருக்கலாம், உங்க வீட்டுல இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்ல இருக்கலாம், நீங்க படிக்கிற காலேஜஸ்ல இருக்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல உங்களை பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்னு சொல்றாங்களா? லூசு லூசுன்னு சொல்றாங்களா? அதனால நீங்க ரொம்ப மனசு உடைஞ்சி என்னை எப்படியோ ஒரு பட்ட பேர் கொடுத்தா வருது பைத்தியம் வருது பாரு, பைத்தியம் என்ன பேச போதோ அப்படின்லாம் சொல்றாங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமா இருக்கிற நம்மளை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒரு காலம் வரப்போது நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க, யாரெல்லாம் உங்களை பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்னு சொல்றாங்களோ அவன்லாம் பைத்தியக்காரனா சுத்துவான். ஆனா நீங்க ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு கர்த்தர் உங்களை வச்சிருப்பார். அன்னைக்கு அவன் கேட்பான், நான் அன்னைக்கு உன்னை பைத்தியம் பைத்தியம்னு சொன்னேன், ஆனா இன்னைக்கு நீ நல்ல நிலைமையில இருக்கியே, அது எப்படி? அப்பதான் நீங்க சொல்லணும், ஞானமா இருக்கிற உன்னை வெட்கப்படுத்தும்படியா பைத்தியமா இருந்த என்ன கர்த்தர் தெரிந்து கொண்டார். அந்த காலம் சமீபமா இருக்குது. இதையும் குறிச்சு கவலைப்படாதீங்க. அவங்க அந்த உயர்ந்த நிலைமையில இருக்கிறாங்க, நான் இன்னும் கீழே இருக்கிறேன். என்ன எல்லாரும் பார்த்து ரொம்ப ரிஜெக்ட் பண்றாங்க, என்ன ரொம்ப மனசு காயப்படுற மாதிரி பேசுறாங்க, யாரும் இல்லைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் குறித்து கவலையே படாதீங்க. கர்த்தராகிய தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, அவங்கள வெட்கப்படுத்தும்படி யார் உங்களை கலாய்க்கிறாங்களோ, யார் உங்களை கஷ்டப்படுற மாதிரி பேசுறாங்களோ, யார் உங்களை வேண்டான்னு ஒதுக்குறாங்களோ, உங்ககிட்ட ஞானம் இல்லை, உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை வெறுக்கிறாங்களோ, அவங்கள வெட்கப்படுத்தும்படி தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எப்படி உயர்த்துவார் தெரியுமா? ஒரு எட்டாத தூரத்துல கொண்டு கர்த்தர் உங்களை வைப்பார். ஞானி ஞானின்னு பேசிக்கிட்டு உங்களை மனசு உடையிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்க எட்டி பார்த்தா கூட உங்களை பார்க்க முடியாத நிலையிலே ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு கர்த்தர் உங்களை வைப்பார். அதனால இப்ப சோர்ந்து போகாதீங்க. அவங்க அப்படி பேசுறாங்க, அது பேசுறதுக்காக தேவனே நியமித்தவர்கள், ஆமை நியமிக்கப்பட்டவர்கள். நிச்சயமா சொல்றான், ஒரு காலத்துல அவங்க வாய் அடைச்சு போயிரும். கர்த்தர் உங்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு விடும்போது தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஞானியா மாத்துறதுக்கு, ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு வைக்கிறதுக்கு காலங்கள் சமீபமா இருக்குது. அவங்க அப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. தேவன் எனக்கென்று ஒரு காலத்தை வைத்திருக்கிறார், அன்றைக்கு என் தலையை உயர்த்துவார் அப்படின்னு விசுவாசத்தோட காத்துருங்க. நான் சொல்லுகிறேன், நீங்க பலவிதமான ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி, பலவிதமான தந்திரம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படியான ஞானத்தையும் கிருபைகளையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் தேவன் உங்களுக்கு கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.